Hello friends, welcome to Healthy Food Chef. இன்றைக்கி நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். சளி, இருமல், தொண்டையில் கரகரப்பு, இல்லை காய்ச்சல் வர மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஒரு கசாயத்தை நீங்கள் போட்டு குடிங்க. உடனே வந்து கேட்குது. சீக்கிரமே சளி பிடிக்காமல் அது வந்து அந்த இதுலேயே வந்து சரியாயிடுது. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நல்லாவே வந்து கேட்குது, நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ஒரு 4-5 பூண்டு எடுத்து இந்த மாதிரி கல்லில் தட்டிக்கோங்க. அது கூட வந்து ஒரு சின்ன பல்லளவுக்கு இஞ்சி, சீரகம், மிளகு இது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து இந்த மாதிரி கொட்டிக்கோங்க. இது வந்து நமக்கு எப்போ தொண்டை கரகரன்னு இருக்குது, இல்லை லைட்டாக சளி பிடிக்கிற மாதிரி தும்மல் வர டைமு, இப்போ மழை அங்கங்கே பேஞ்சிட்ருக்கிறனால ரொம்பவே வந்து கிளைமேட் சில்லுன்னு இருக்கிறனால எல்லாத்துக்குமே வந்து உடம்புல சளி ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. அது வந்தாவே காய்ச்சல் வந்துடும், உடம்பே ஒரு மாதிரி வந்து டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாருமே வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இது வந்து ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலை, இது ஒரு 4-5 எடுத்திருக்கேன். வெத்தலை ஒரு 4லேருந்து 5 எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி 2ஆ 3ஆ கிள்ளிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கல்லில் கொட்டி வச்சுருக்கிற அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான 4-5 பொருள் தான். இப்போ இதை வந்து நீங்கள் அடுப்பில் ஒரு 2 சொம்பளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எசன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். வேகமாக வச்சு கொதிக்க வச்சு இறக்கிற வேணாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து அடுப்பை வந்து போட்டு மூடி வச்சுருங்க. இது வந்து எசன்ஸ் ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வந்துடும். இது வந்து காலையில் ஈவினிங் 2 வேளையும் கொடுத்துட்டு வாங்க. குழந்தைங்களும் குடிப்பாங்க. ரொம்ப நல்லாவே வந்து க்யூர் ஆகுது. இருமல், சளி எல்லாமே வந்து சடனாக நின்றுது. இருமல் வராமல் தொண்டை கரகரப்பு இருக்கிறது அடுத்த பிரச்சனைக்கு போகாமல் அந்த இடத்துலையே ஸ்டாப் ஆகிடுது. கண்டிப்பாக குடிங்க. இந்த மழை காலத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இது கேட்கும். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.